ஹாய் நண்பா நண்பி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது நம்ம கோயம்புத்தூர் மிரர். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எங்கே வந்திருக்கோம்? அர்ஜுனேஸ்வரர் கோயில், கடத்தூர். இந்த திருத்தலம் உடுமலைக்கு பக்கத்தில் இருக்க கனியூர்ல இருக்கு. அமராவதி ஆற்றின் மேல் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பழமையான கோயிலா இருக்கு. இங்கு மூவலார் அர்ஜுனேஸ்வரர், தாயார் கோமதி அம்மாள் கம்பீரமா காட்சியளிக்கிறாங்க. இந்த திருத்தலத்துல விநாயகர், சுப்பிரமணியர், காலபைரவர், சனீஸ்வரர் சன்னிதானங்கள் இருக்கு. இந்த திருத்தலத்தை திருமண தடை நீங்கும் திருத்தலம்னு சொல்லுவாங்க. திருமண தோஷம் நீங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல ஊர்ல இருந்தும் வருவாங்க. பிரதோஷம், அமாவாசை, விசேஷ நாட்கள்ல பலர் இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போவாங்க. இந்த ஸ்தலத்துல நீங்க பல கல்வெட்டுகள் பார்க்க முடியும். சிவராத்திரி அப்ப லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஸ்தலத்துக்கு வருவாங்க. மாசி, சித்திரை, ஐப்பசி மாதங்கள்ல மாபெரும் திருவிழா இங்க நடைபெறும். இந்த திருத்தலம் சோழர் காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இங்க இருக்கும் லிங்கம் அர்ஜுன மரத்தின் அடியில் நீண்ட காலமா புதைந்திருந்ததுன்னு சொல்றாங்க. லிங்கத்தின் உடலில் மரத்தின் வேர் படர்ந்திருப்பதை காண முடியும். மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் தாராபுரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்போது அர்ஜுனன் இந்த லிங்கத்தை வழிபட்டார் என்பது நம்பிக்கையா இருக்கு. கண்டிப்பா சாமி கும்பிட்டு போங்க.